அண்மை செய்தி, பல்கலைக்கழக மானிய குழுவுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அந்த உத்தரவில் பல்கலைக்கழகங்களில் எஸ்சி எஸ்டி பிரிவினர் மீது பாகுபாடு காட்டப்படுவதை தடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. எஸ்சி எஸ்டி பிரிவினர் மீது பாகுபாடு காட்டப்படுவதை தடுக்க புதிய விதிமுறைகளை வெளியிடுமாறு பல்கலைக்கழக மானிய குழுவுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பல்கலைக்கழகங்களில் எஸ்சி எஸ்டி பிரிவினர் மீது பாகுபாடு காட்டப்படுவதை தடுக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரம் என்ன?
அதாவது பல்கலைக்கழகங்களில் சாதி பாகுபாட்டை தடுப்பதற்கு எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்த வழக்கு இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போதுதான் உச்சநீதிமன்றமானது பல்வேறு சாதி பாகுபாட்டை தடுப்பதற்கு தேவையான வழிகாட்டு நெறிமுறைகளை யூஜிசி வெளியிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான வழக்கை இன்று விசாரித்த உச்சநீதிமன்றத்தில் அதாவது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்திரா ஜெய்சிங் பல்வேறு வாதங்களை முன்வைத்தார். குறிப்பாக கடந்த பத்து ஆண்டுகளில் நூற்றி பதினைந்து மாணவர்கள் ஐஐடி நிறுவனங்களில் மட்டுமே தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று குறிப்பிட்டார். அது மட்டுமல்ல, பல்வேறு பல்கலைக்கழகங்களில் சம வாய்ப்புக்கான பிரிவுகள் அமைக்கப்படவில்லை. இதனை கண்காணிப்பு என்பது கண்காணிப்பது என்பது யூஜிசியின் முதன்மையான பொறுப்பு என்றும் வாதிட்டார். இதனை கேட்ட நீதிபதிகள் இந்த பிரச்சனைகளினுடைய தீவிரத்தை உணர்வதாக தெரிவித்தனர். அப்போது யூஜிசி சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் இந்த அதாவது சாகு பா சாதி பாகுபாட்டை தடுப்பதற்கு சில வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்துதான் உச்சநீதிமன்றம் இது தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகளை உடனடியாக யூஜிசி வெளியிட வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த வழிகாட்டு நெறிமுறைகளை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்து வழக்கு தற்போது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. சத்யா.
எஸ்சி எஸ்டி பிரிவினர் மீது பாகுபாடு காட்டப்படுவதை தடுக்க புதிய விதிமுறைகளை வெளியிடுமாறு பல்கலைக்கழக மானியக் குழுவுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.